الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأتباعه بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. صدق الله مولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவருடைய பேரருளால் அவனுக்கு மிகவும் பிடித்தமான பொருத்தமான ஒரு மஜ்லிஸில் நம்மை எல்லாம் ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சமுதாயத்தின் உயிர் நாடிகளாக இருக்கிற ஆலிம் பெருமக்களே, சங்கை பொருந்திய இறையில்லத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, சகோதரர்களே, மாடியிலே வீற்றிருந்து பயானை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹு தஆலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்து எந்த நோக்கத்திற்காக பாலக்கரை வட்டார ஜமாஅத்துல் உலமாவும் இந்த மதீனா மஸ்ஜிதினுடைய கண்ணிய பொருந்திய நிர்வாக பெருமக்களும் இந்த மஜ்லிஸை ஏற்பாடு செய்தார்களோ அந்த மஜ்லிஸினுடைய பரிபூர்ணத்துவத்தை அடையும் தௌஃபீகை ரப்புல் ஆலமீன் நாம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. கண்ணியமானவர்களே, நாம் செய்கிற அமால்கள் அது அமல்களாகவே அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் அதற்கு மார்க்கம் பல நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. அந்த நிபந்தனைகளுக்கு ஏற்ப, அந்த நிபந்தனைகளின்படி அந்த அமல் அமையுமானால் மட்டும்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மிலிருந்து அதை அமலாக ஏற்றுக்கொள்வான். மாறாக நடைமுறையாகவோ சடங்காகவோ சம்பிரதாயமாகவோ ஊர் வழக்கமாகவோ ஒரு காரியத்தை நாம் செய்கிற போது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிடத்திலே அதற்கு அங்கீகாரம் இல்லாமல் போய்விடுகிறது. நடைமுறையில வேண்டுமானால், ஊர் வழக்கத்திலே வேண்டுமானால் நாம் அந்த அமலை நிறைவேற்றியதாக மக்களுக்கு மத்தியிலே நாம் கூறிக்கொள்ளலாம். ஆனால் அதை அமலாக அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டுமானால் அதற்கு மார்க்கம் சொல்லுகிற சில நிபந்தனைகள் உண்டு. அந்த நிபந்தனைகளிலேயே முதல் நிபந்தனை என்னவென்றால், நாம் எந்த அமலை செய்தாலும் அந்த அமல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி காண்பித்து தந்தார்களோ, செய்ய சொன்னார்களோ, செய்து காண்பித்தார்களோ, அந்த அடிப்படையில் அமைகிற போது மட்டும்தான் அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே அமலாக அங்கீகரிக்கப்படும். அதற்கு மட்டும்தான் அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரம் இருக்கிறது. ஒரு சஹாபி மஸ்ஜித் நபவிக்கு வந்து தொழுது விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சலாம் சொன்னார்கள். நன்றாக கவனிக்க வேண்டும். அவர் தொழுதுட்டு வந்து நாயகத்திற்கு சலாம் சொல்கிறார். ஒரு ஹதீஸில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியினுடைய சலாமுக்கு கூட பதில் சொல்லவில்லை என்று வருகிறது. இன்னொரு ரிவாயத்தில பதில் சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுவிட்டு வந்து சலாம் சொன்ன அந்த சஹாபியை பார்த்து சொன்னார்கள், இருப்பார் இருஜ ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, நீங்கள் திரும்ப சென்று தொழுது வாரும், தொழுகவே இல்லை நீர் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் தொழுதுட்டு வந்துதான் சலாம் சொல்றார். நல்லா கவனிக்கணும். இங்க தொழுது விட்டு வந்து பெருமானாருக்கு அவர் சலாம் சொல்லுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இர்ஜி ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, நீங்கள் திரும்ப சென்று தொழுகுங்கள், நீங்கள் தொழுகவே இல்லை என்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சஹாபி திரும்ப போனார், தொழுதார், திரும்ப வந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் சலாம் சொன்னார். அதே வார்த்தையை இரண்டாவதாகவும் பெருமானார் சொன்னார்கள், இர்ஜி ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, நீங்க திரும்ப போய் தொழுதுட்டு வாங்க, நீங்க இன்னும் தொழுகவே இல்லைன்னா. இப்ப ரெண்டு தடவை தொழுதுருக்கிறார், ரெண்டு தடவை தொழுதுட்டு வந்து சலாம் சொல்றார். திரும்ப அவர் போனார், தொழுதார், திரும்ப பெருமானாரிடத்திலே வந்தார், சலாம் சொன்னார். அதே வார்த்தையை சொன்னார்கள் பெருமானார், இர்ஜி ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, நீ திருப்பி போய் தொழுதுட்டு வாங்க, தொழுகலைன்னு நாங்க சொல்லலாம் சொல்லுவோம். இப்ப நானும் நீங்களா இருந்தா 3 தடவை தொழுதுட்டு வந்து சலாம் சொல்றேன், நீங்க வாட்ட தொழுதுட்டு வாங்க தொழுதுட்டு வாங்கன்னு கண்ணு தெரியலையா அப்படி இப்படின்னு பேசியிருப்போம். சஹாபாக்கள் அந்த மாதிரி பழக்கமுடையவர்கள் அல்லவ.
3 தடவை தொழுது விட்டு வந்து சலாம் சொல்லுகிற போதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இர்ஜி ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, நீங்கள் திரும்ப சென்று தொழுகுங்கள், இன்னும் தொழுகவே இல்லை என்று பெருமானார் சொல்கிறார்கள் என்றால், என்னுடைய தொழுகை தொழுகையாக இல்லை, என்னுடைய தொழுகையில ஏதோ குறை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட அந்த சஹாபி பெருமகனார் பெருமானாரிடத்திலே கேட்கிறார்கள், அல்லின்னி யா ரசூலுல்லாஹ் ஸலாம், அல்லாஹ்வின் திருத்தூதரே, எனக்கு நீங்கள் தொழுகையை கற்றுத்தாருங்கள், நான் எப்படி தொழுகணும் எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில். அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டுவதிலிருந்து சலாம் கொடுக்கிற வரைக்கும் உங்களுடைய தொழுகை இப்படித்தான் அமைய வேண்டும், இருக்க வேண்டும் என்று அந்த சஹாபிக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதன்படி அந்த சஹாபி தொழுது முடித்தார்கள் என்று ஹதீஸுடைய கிரந்தங்களில் எல்லா கிரந்தங்களிலுமே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் சொல்ல வந்த செய்தி இதுதான், அவர் 3 தடவை தொழுதுட்டு வந்து தான் சலாம் சொன்னார். ஆனால் பெருமானார் அது தொழுகையே இல்லைங்கிறாங்க. அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அந்த சஹாபியை சொல்கிறார்கள், அந்த தொழுகையில என்ன குறை இருந்தது தெரியுமா? அவருடைய ருக்குவும் சுஜூதும் சரியாக இருக்கவில்லை. அவர் 3 தடவை தொழுகோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன் அது தொழுகையில இன்னும் நீ தொழுகவே இல்லை, நீ தொழுகையே இல்லை, திரும்ப போய் தொழுதுட்டு வான்னு ஏன் சொன்னாங்கன்னா, பெரிய பெரிய தவறுலாம் ஒண்ணும் செய்யலை இன்னைக்கு நாம் செய்யற மாதிரி. ருக்குவும் கொஞ்சம் சரியில்லை, சரியா குனியறது இல்லை, சஜதாவில டக்குன்னு போயிட்டு டக்குன்னு எந்திரிச்சிட்டார். இதுதான் அவர் செஞ்சது, மீதி எல்லாம் சரியா தான் இருந்துச்சு. இதற்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது தொழுகையே இல்லை என்கிறார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், எந்த அமலாக இருந்தாலும் சரி, நாம் செய்யக்கூடிய ஒரு அமல் அது அல்லாஹ்விடத்திலே அமலாக அங்கீகாரம் பெற வேண்டுமானால், அல்லாஹ் அதை கபூல் செய்ய வேண்டுமானால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அந்த அமலை செய்தார்களோ, எப்படி அந்த அமலை செய்ய வேண்டும் என்று நமக்கு காண்பித்து தந்தார்களோ, சொல்லி தந்தார்களோ, அந்த வகையில் அமைகிற போது மட்டும்தான் அல்லாஹ் தஆலா அதை நம்மிடத்திலிருந்து அமலாக ஏற்றுக்கொள்வான். இல்லைன்னா நான் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி ஒரு சடங்காக சம்பிரதாயமாகத்தான் இருக்கும் ஊர் வழக்கத்துல. அந்த வரிசையில் எனக்கு முன்னால் பேசி ஆளும் பெருமக்கள் சொன்னது போல குர்பானி என்கிற இந்த ஆக உயர்ந்த அமல், நான் இங்கு வள்ளியாசல்ல ஜுமாவில கூட இந்த செய்தியை சொன்னேன். இன்றைக்கு அது பல கோணத்திலே குர்பானியுடைய போக்கு மாறி போயிருக்கிறது. அதை பற்றி எல்லாம் இங்கே நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அருமையானவர்களே, குர்பானி மட்டுமல்ல, இன்றைக்கு நிறைய பேர்களிடத்துல நாம் செய்கிற ஆமால்கள் சரியான உண்மையான ஹகீகத்திலே இருக்கிறதா என்று பார்த்தால் பெரும்பாலானவர்களிடத்திலும் அது இல்லை. சூரத் இருக்கிறது, தொழுகிறோம், தொழுக மாதிரி தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், நோன்பு மாதிரி நோன்பு வைக்கிற மாதிரி நோன்பு வச்சுக்கிறோம், ஜகாத்து கொடுக்கிறோம், ஹஜ் செய்கிறோம், எல்லாம் பார்க்கிற போது இவர் தொழுகிறார், பார்க்கிற போது இவர் நோன்பாளியாக இருக்கிறார், பார்க்கிற போது இவர் ஜகாத்து கொடுக்கிறார், பார்த்தா தவாஃப் செய்கிறார், ஆய்வு செய்கிறார், ஹஜ் செய்கிறார், எல்லாம் உண்மைதான். ஆனால் எந்த ஒரு அமலுக்கும் ஹகீகத்தும் இருக்கிறது, சூரத்தும் இருக்கிறது, தோற்றமும் இருக்கிறது, அதனுடைய உண்மையான தன்மையும் இருக்கிறது. இன்றைக்கு சூரத் இருக்கிறது நம்ம நிறைய பேர்களிடத்துல, ஹகீகத்து இல்லை நிறைய பேர்களிடத்துல. அது குர்பானியுடைய விஷயத்துல ரொம்ப ஆழமாகவே இருக்கிறது என்பதை நாம் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதற்கு முன்னால் அமீர் ஹசரத் அவர்கள் பேசும்போது சொன்னார், நிறைய பேரு தொழுது முடிச்சுட்டு ஆடு அறுக்கிறதுக்கு மாடு அறுக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல என்று தொழுகைக்கு முன்னாலேயே கொடுத்து தொழுகைக்கு வர்றாங்க. அந்த குர்பானியை கூடாது தெரியுமா? தொழுகைக்கு முன்னால நீங்க 1000 ஆட்டு அறுத்து கொடுத்தாலும் குர்பானி கூடாது. ஆனா நம்ம என்ன சப்பக்காரன்னு சொல்றோம், தொழுகை முடிச்சுட்டு எல்லாரும் அறுக்கிறதுனால ஆள் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால நான் தொழுகைக்கு ஒரு ஆடு அப்படியே வந்து பெருமாள் ஆடுல சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப குர்பானி கொடுக்க வேண்டும் என்று சொன்ன ஹதீஸ் எல்லாம் நமக்கு முன்னாலே இன்றைக்கும் இருக்கிறது. இத்தனை ஆண்டு 1400 ஆண்டு காலமாக இந்த உம்மத்திலே நடைமுறையில இருக்கிற ஒரு ஆக உயர்ந்த ஒரு தியாக அமல், அதிலே இவ்வளவு குறைகள் இந்த காலத்தில் நடக்கிறது என்றால் இது தெரியாம எல்லாம் இல்லை. தொழுது முடிச்சுட்டு தான் குர்பானி கொடுக்கணும், அதுக்கு முன்னால கொடுத்தா குர்பானி கூடாதுங்கிறது தெரியாம இல்லை. அப்படி போதும், அப்படி நான் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி இப்படி எல்லாம் போதும், அப்படித்தான் முடியும், என்ன செய்யறது? இன்னைக்கு எல்லா அமலிலே குறைய சுட்டி காட்டினாலும் அதெல்லாம் நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு போயிடுறாங்க. அருமையானவர்களை, நான் இதுக்குதான் ஆரம்பத்தில் சொன்னேன், அந்த சாமி தொழுதுட்டு வந்துதான் நாயகத்திட்ட சலாம் சொன்னார். அந்த தொழுகையில குறை இருந்ததால் பெருமானார் அந்த குறையை நிவர்த்தி செய்யுங்கள் என்று சொல்லவில்லை, அது தொழுகையே இல்லை என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஹதீஸின் அடிப்படையை வைத்து பார்க்கிற போது நம்முடைய அமால்கள் அது முழுமையான அமலாக ரப்பிடத்திலே பரிபூர்ணமாக அங்கீகாரம் பெற வேண்டுமானால் அதற்கு முதல் நிபந்தனையே அந்த அமலை பெருமானார் எப்படி செய்தார்களோ அதே போன்றே நாமும் செய்ய வேண்டும். அல்லது இந்த அமலை எப்படி செய்யுங்கள் என்று பெருமானார் நமக்கு சொல்லித் தந்தார்களோ அந்த வகையில் அந்த அமல் அமைகிற போது மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் அதற்கு அங்கீகாரம் இருக்கிறது. அந்த வகையில் குர்பானி என்கிற ஈடு இல்லாத மிகப்பெரிய அமல். நம்மள நிறைய பேர் ஒரு ஆள் கொடுத்துட்டா 2 பங்கு 3 பங்கு பிரிச்சு போட்டு ஒரு பங்கு நம்ம எடுத்துக்கலாம், கொஞ்ச நாளைக்கு பிறகு அது உப்பு கண்டமாக கூட நம்ம பயன்படுத்திக்கலாம், இப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறது. சோதர்களே, குர்பானி என்கிற அந்த ஆக உயர்ந்த உன்னதமான அமலின் மீது நமக்கு இருக்கிற இந்த கண்ணோட்டம் மாற வேண்டும். ஏதோ கொஞ்சம் ஆடு அறுத்தோம், கொஞ்சம் ரத்தத்தை ஓட்டோம், இருக்கிறவங்களுக்கு கரிய பங்கு போட்டு கொடுத்தோம் அப்படிங்கிறதல்ல குர்பானியுடைய நோக்கம், அப்படிங்கிறதல்ல குர்பானியுடைய நோக்கம். அதற்கு நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்னென்ன வகையிலெல்லாம் சோதித்தான், அந்த வரலாறு தான் நமக்கு தெரியும். எல்லா சோதனையிலும் எங்களை அதிர்த்தவர்களே சொல்வார்கள், அல்லாஹ் தோற்று போனான். இந்த வார்த்தையை பலருக்கு தவறாக கூட தெரியலாம். சோதித்த அத்தனை சோதனைகளிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் வெற்றி பெற்றார்களே தவிர இதுலையாவது இந்த மனுஷன் மிஸ் பண்ணுவான் ரப்பு நினைத்தான். ஆனால் அது மிஸ் ஆகவே இல்லை எந்த ஒரு காரியத்திலும். நெருப்பு குண்டத்தினை தூக்கி போடப்பட்டதிலிருந்து தனக்கு பிறந்த குழந்தையையும் மனைவியையும் மனாந்தர மக்காவில கொண்டு போய் விட வேண்டும் என்று சொன்னதிலிருந்து எல்லா காரியங்களிலும் கடைசியாக ரப்பு தூக்கி போட்ட ஆயுதம் தான் அந்த குர்பானிங்கிறது. ஒவ்வொரு சோதனையா அல்லாஹ் சோதித்து பார்த்தான். எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி பெற்று வந்துகிட்டே இருந்தான். கடைசி ஆயுதம் தான் மகனுடைய கழுத்திலே கத்தி வைக்க வேண்டும் என்பது. அதையும் செஞ்சாங்களா இல்லையா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்? நான் எங்க பள்ளியாளர்கள் கூட சொல்லுவது உண்டு, நீங்க நல்லா நினைச்சு பாருங்களேன், உங்க மகனை உங்க கையால நீங்களே அறுக்கணுங்கிறாங்களா? இன்னொருத்தர் அறுக்க சொல்லிட்டு வேடிக்கை பார்த்தா கூட கழுத்து தாங்குமா? பெத்த பிள்ளைய இன்னொருத்தர் அறுத்துக்கிட்டு இருக்கும் போது நீங்க ஓரம் ரெண்டுமா? நான் ஒரு உதாரணம் சொல்லுவேன், எங்க பள்ளியாசல்ல நம்ம குழந்தைங்களுக்கு ஆம்பளை பிள்ளைங்களுக்கு சுண்ணத்து பண்றோம். அந்த சுண்ணத்து பண்ணும்போது என்ன செய்யறோம்? அத்தா வந்து 7 வீடு தாண்டி போயிருக்கிறார், மகன் அழுகிறத அந்த சத்தத்தை கேட்கறத தாங்க முடியாம அம்மா வந்து அந்த ஸ்பாட்லயே இல்லை, எல்லாம் முடிஞ்சது கூட தான் வர்றோம். உடம்புல இருக்கிற ஒரு சின்ன சதை கொண்டு ஒரு செகண்ட்ல கட் பண்ணி எடுத்துருவாங்க. அந்த நேரத்தில் நம்முடைய குழந்தை அழுகிற அந்த அழுகையை ஒரு தாயும் தந்தையும் தாங்கிக் கொள்ள முடியாது என்கிற போது கழுத்துல கத்தி வச்சு அறுக்க சொன்னார் ரப்புல் ஆலமீன். கொஞ்சம் கூட அசராம அறுத்தாங்களா இல்லையா ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்? அல்லாஹ் தஆலா அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த தியாகத்தை ஏற்று அதற்கு பகரமாக சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆட்டை அனுப்பி கொடுத்தான். அதை நினைவுபடுத்துகிற வகையாகத்தான் இன்றைக்கு நானும் நீங்களும் குர்பானி கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். குர்பானிங்கிறது சாதாரணமா இல்லை. அன்றைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுத்த அந்த அறுவை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுபட்டிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ஆம்பளை பையனை குர்பானி கொடுத்திருக்கணும். அல்லாஹ் தஆலாவுக்கு அது நோக்கம் இல்லைங்கிறதுனால இதுல இப்ராஹிம் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம், மகனா தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ரப்புல் ஆலமீன் செய்த ஏற்பாடு அது. அந்த ஏற்பாட்டில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அருமையானவர்களே, நாம் அறுத்து கொடுக்கிற ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், நான் அறுப்பது என்னமோ சாதாரண பிராணியைத்தான். ஆனால் அதனுடைய நோக்கமும் லட்சியம் என்ன தெரியுமா? நம்முடைய வீட்டில் இருக்கிற ஒரு ஆண் குழந்தையை ரப்புக்காக அறுத்து கொடுப்பதற்கு சமம் அது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகம் அது. அதனால காலப்போக்கில் இன்னைக்கு எல்லாத்திலையும் கலப்படம் இருக்கிறது மாதிரி நாமும் அதுல போய் சேர்ந்துக்கிட்டு அப்படியெல்லாம் போதும் அப்படின்னு நினைக்கிறது. ஒரு மாட்டுல 7 பேர் கூட்டு சேர்ந்துக்கலாம் அப்படின்னா சில பள்ளியாசல்கள்ல சில இடங்கள்ல தனிப்பட்ட நடத்துறதுல 10 மாடு 12 மாடு ஒரே மாட்டிலேயே 10 பேர் பங்கு சேர்த்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா ஒண்ணும் செய்ய முடியாது, எதிர்த்து நியாயப்படுத்துறாங்க இன்னைக்கு. இதுவெல்லாம் இன்னைக்கு சமூகத்திலே சாதாரணமாக நடக்கிறது. குர்பானியிலே நடக்கக்கூடிய ஏராளமான தவறுகள், குர்பானியிலே நடக்கக்கூடிய ஏராளமான சருகர்கள் நிறைய இருக்கிறது. ஆகவேதான் பாலக்கரை வட்டார ஜமாஅத்துல் உலமா இது சம்பந்தமான மார்க்கத்தினுடைய தெளிவான வழிகாட்டுதல் இந்த உம்மத்திற்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த துறையில மிக ஆழ்ந்த ஞானம் பெற்ற தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா அவருடைய தகுதி வாய்ந்த பொதுச் செயலாளர் அல்லாமா டாக்டர் அன்வர் பாஷா ஹசரத் அவர்களை நாங்கள் அழைத்தோம். ஹசரத் அவர்களின் மசாயில் சம்பந்தமாக ஆழமான ஞானம் பெற்றவர்கள் ஹசரத் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சென்னையிலிருந்து வந்த அந்த ரயில் கொஞ்சம் தாமதமானதுனால அவசரத்து வந்து 6:30க்கெல்லாம் அங்க வந்திருக்கோம். மணி 7:50 ஆயிடுச்சு. அதனாலதான் கொஞ்சம் தாமதம். ஆகையால் ஹஜ்ரத் அவர்கள் இது சம்பந்தமான ஆழமான புலமை பெற்றவர்கள் அவர்களும் சற்று நேரத்தில் வந்து சேர்ந்து கொள்வார்கள், வந்து இருக்கிறாங்க. அதை ஹஜ்ரத் அவர்களுடைய பயானை கேட்டு இதை மட்டும் தயவு செஞ்சு மனசுல வைங்க. நாம செய்யற தொழுகையா, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, குர்பானி எந்த அமலாக இருந்தாலும் அந்த அமல் அல்லாஹ் ஏத்துக்கணும்டா நாயகன் சொன்னபடி அந்த அமல் இருக்கணும், நாயகன் செஞ்சபடி அந்த அமல் இருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு இருந்தா அது அமலாக ரப்பு தஆலா அல்லாஹ் தஆலா அதை அங்கீகரிக்க மாட்டான். அந்த நிலையிலிருந்து பாதுகாத்து நம்முடைய அமல்கள் அனைத்தும் சாலிஹான அமலாக முறையாக சரியாக ஹக்கீகத்தோடு நிறைவேற்றுகிற நல்ல தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.